இனிப்பு பட்டை சேவு செய்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கேன். மைதா மாவு ஒரு டம்ளர் போட்டிருப்பேன். மைதா மாவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் மாவு பிசைஞ்சிக்கிறேன். எல்லாம் ஊற்றலை, நான் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு மாவு பிசைஞ்சிருக்கேன். கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். சும்மா காமிக்கேன். முக்கால் டம்ளர் சீனி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். சீனி முழுகிற அளவு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். அது இருக்க புரோட்டா போட்டு காமிச்சேன்ல, அப்போ நான் வந்து இந்த கையில் வந்து இந்த இப்படி விசிறி மாதிரி மடித்து உள்ளே அமுக்கிறேன் பாருங்கள். அது சரியாக கவர் ஆகலையாம். அதனால் நீங்கள் பாருங்கள், இதேமாரி செய்யுங்க. இதை எடுத்து இப்படி வைக்கணும், அப்படியே உள்ள உள்ள வைக்கணும். வச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது எப்படி வருதுன்னு. வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த ரெண்டு விரலை வச்சு கீழே லைட்டாக அப்படி அமுக்குங்க. இந்த அப்படி வந்துடும். வந்தோடனே இந்த மாவை கிள்ளிருங்க. இதில் எண்ணெயை தடவி ஊட்டி வச்சுருந்தேன் நான் அன்னைக்கு, அது மாதிரி செஞ்சுங்க. நான் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சட்டியை போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன், பொரிக்கிற அளவு. அதை மாவே போட்டிருக்கேன். அப்படியே நம்ம வந்து சப்பாத்தி போடுற மாதிரி தேய்க்க வேண்டியதுதான். இது வந்து பட்டை சேவு, இனிப்பு பட்டை சேவுக்கு போடுறோம் பணம். ரொம்பவும் மெலிசாக வேணாம், சப்பாத்தி அளவு போட்டால் போதும். போட்டுட்டு நம்ம இப்படி நாடா மாதிரி ரிப்பன் இருக்கும்ல, அதே மாதிரி கட் பண்ணிக்குவோம். பாருங்க, ஒரு அளவு தான் போட்டிருக்கிறேன். முக்கால் டம்ளர் போட்டேன்னா அது முழுகிற அளவு தண்ணி ஊற்றணுன்னா பாவை பாருங்கள், பாவாலாம் இல்லை, ஒரு அளவு இந்த மாதிரி பிசு பிசுப்பாக கெட்டியாக பிசு பிசுப்பாக வரணும். பாவாலாம் நான் போடல. இதெல்லாம் போடுறேன். ரிப்பன் ரிப்பனாக கட் பண்ணோம்ல, அதை போடுறோம்.
இப்போ இந்த மாதிரி வச்சுருக்கேன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா வெள்ளையாக அழகாக பூத்து வந்துடும். சீனியெல்லாம் வச்சுருக்கோம்ல, அது மேலே நான் சீனியை வந்து பாகெல்லாம் வைக்கல, நல்லா திக்காக வச்சுருந்தேன், வேறு ஒன்றும் கிடையாது. பாருங்க, பாகெல்லாம் இல்லை, பிசு பிசுப்பு பாகெல்லாம் இல்லை, திக்காக இருந்துச்சு. அது மேலே கொஞ்சம் ஊற்றியும் விட்ருக்கேன், இருந்ததை எல்லாத்தையும் போட்டேன், அவ்வளோதான். நான் கொஞ்சம் நேரம் கழித்து வெள்ளையாக பூத்து வந்துடும். நம்ம கடையில் வாங்குறதுக்கு இதுமாரி கொஞ்சோண்டு போட்டால் எவ்வளோ இருக்குது பாருங்க. இப்போ இது நம்ம 1/4 கிலோ 100ன்னு வாங்கணும்னா என்ன ரேட்டு? அது எப்போ போட்டதோ என்னமோ, நம்ம போட்டு நம்ம சாப்பிட்டு போவோம். வீட்டில் சுத்தமானதான்.